கருவேப்பிலை காய்ந்தால் தூக்கி போட்டுடாதீங்க. கமகமன்னு இட்லி ஒரு நிமிடத்தில். மாவு வண்டு பிடிக்காமல் இருக்க லைட்டா தூவுங்க போதும். சமையல் என்பது ஒரு கலை. சில நேரங்களில் சில நுட்பங்கள் தெரியாமல் நாம் அதிக நேரம் செலவழிக்க நேரிடுகிறது. சில நேரங்களில் உணவின் சுவை, மனம் மற்றும் பசுமை குறைந்து விடலாம். இத்தகைய சந்தர்ப்பங்களில் எளிய ஆனால் பயனுள்ள சமையல் குறிப்புகள் நம்மை பெரிதாக உதவுகின்றன. இங்கே உங்கள் தினசரி சமையலை எளிதாக்கும் மற்றும் உணவின் தரத்தை உயர்த்தும் சில சிறந்த சமையல் குறிப்புகளை பகிர்ந்து கொள்கிறோம். வாழைப்பழ காம்பு பசுமையாக இருக்க வாழைப்பழத்தின் காம்பு பகுதியை பிளாஸ்டிக்கால் சுற்றி வைத்தால் நான்கு நாட்கள் வரை கருக்காமல் இருக்கும். இனி பழங்கள் சீக்கிரம் கருகிவிடுமோ என்கிற கவலையே வேண்டாம். கருவேப்பிலை காயாமல் நீண்ட நாட்கள் வைத்திருக்க கருவேப்பிலையை அலுமினிய பாத்திரத்தில் போட்டு மூடி வைத்தால் அது நீண்ட நாட்கள் பசுமையாக இருக்கும். இட்லி மாவு புளிக்காமல் இருக்க ஒரு சிறந்த வழி. இட்லி மாவில் வெற்றிலை காம்பு கிள்ளாமல் குப்புற போட்டு வைத்தால் இரண்டு நாட்கள் வரை புளிக்காமல் இருக்கும். இனி அதிகமாக மாவு தயாரித்தலும் கவலை இல்லை. மொறுமொறுப்பான தோசை செய்வது எப்படி? தோசை மாவில் சிறிதளவு சர்க்கரை சேர்த்து சுட்டால் தோசை மேலே மென்மையாகவும் அடியில் மொறுமொறுப்பாகவும் இருக்கும். வாசனை மிக்க இட்லி செய்வது எப்படி? காய்ந்த கருவேப்பிலை இருந்தால் இட்லி பாத்திரத்தில் உள்ளே தண்ணீரில் போட்டு இட்லி ஆவியில் சுட்டினால் நல்ல வாசனை வரும். சுவையான சாம்பாருக்கான ரகசியம். வறுத்த வெந்தயத்தை சாம்பாரில் சேர்த்தால் அதன் மனமும் சுவையும் அதிகரிக்கும். உருளைக்கிழங்கை சீக்கிரம் வேக வைக்க கிழங்குகளை பத்து நிமிடம் உப்பு கலந்த நீரில் ஊற வைத்து பின்னர் வேக வைத்தால் வெகு நேரம் குறைந்து மென்மையாக இருக்கும். வெயில் காலத்தில் பெருங்காயம் கட்டியாகாமல் இருக்க பெருங்காயத்தை நீண்ட நாட்கள் பஞ்சு போல மிருதுவாக வைத்திருக்க அதே டப்பாவில் சிறிதளவு உப்பை சேர்த்து வைத்தால் போதும். சப்பாத்தி மாவு கையில் ஒட்டாமல் இருக்க மாவு பிசைவதற்கு முன் சிறிதளவு உப்பை கையில் தடவினால் அது கையில் ஒட்டாமல் இருக்கும். இனி மாவு பிசைக்கும் போது கவலை இல்லை. பச்சை மிளகாய் நீண்ட நாட்கள் பசுமையாக மிளகாயின் காம்பை அகற்றிவிட்டு நிழலான இடத்தில் வைத்தால் நீண்ட நாட்கள் பசுமையாக இருக்கும். கோதுமை மாவில் வண்டு வராமல் இருக்க கோதுமை மாவில் சிறிதளவு உப்பை கலந்து வைத்தால் வண்டு மற்றும் பூச்சிகள் வராமல் பாதுகாக்கலாம். காப்பர் பாத்திரம் பளபளப்பாக ஜொலிக்க சிறிதளவு உப்பு வினிகர் சேர்த்து பாத்திரத்தின் மேல் தடவி துணியால் தேய்த்தால் பளபளப்பாக இருக்கும். மிக்சி ஜாடியில் உள்ள பிளேடு எளிதாக கழிக்க மிக்சி ஜாடியில் வெந்நீர் ஊற்றி சிறிது நேரம் வைத்தால் பின்னர் நீரை காலியாக செய்து பிளேடு எளிதாக கழிக்கலாம். சுவையான இட்லி சாம்பாரை தயாரிக்க மிளகு, ஜீரகம், காய்ந்த மிளகாய், கொத்தமல்லி போன்றவற்றை வறுத்து அரைத்து சேர்த்தால் கூடுதல் சுவை கிடைக்கும். உருளைக்கிழங்கு வறுவல் சுவையாக புளிப்பு இல்லாத தயிர் சிறிதளவு சேர்த்தால் உருளைக்கிழங்கு வறுவல் மிகவும் சுவையாக வரும். இந்த எளிய சமையல் குறிப்புகளை பயன்படுத்தி உங்கள் சமையலை இனிமையாக மாற்றுங்கள்.